என்னண்ணா இந்நேரத்துல இங்க வந்து உட்காந்துருக்க?
அதை ஏன்டா கேக்குற ஏன் தம்பி, இருடா வாரேன். வேலைக்கு போயிட்டு வந்தேன்டா, வீட்டுக்கு போறக்கே எனக்கு பிடிக்கலடா. அதுதான் அப்படியே சிவனான்னு உட்காந்துக்கிட்டேன்டா.
உனக்கு என்னண்ணா பிரச்சனை? ஏன் அழுவுற?
தம்பி உனக்கே தெரியும்டா, நான் கூலி வேலைக்கு தான் போறேன். வாரத்துல நாலு நாள் வேலை இருக்கும், ரெண்டு நாள் வேலை இருக்காது. அந்த ரெண்டு நாள் வேலைக்கு போகாம வீட்டுல நிம்மதியா படுத்துவங்களான்னு பார்த்தா, ஏய் என்ன படுத்திருக்கிற, வேலைக்கு போலையா அப்படின்னு கேட்கறாடா. நான் வேலை இல்லை சாமி அப்படின்னோம்னா கரண்ட் பில்லு கட்டணும், பால்காரனுக்கு காசு கட்டணும், கந்துக்காரனுக்கு காசு கட்டணும், குழுவுக்கு வேற பணம் கட்டணும், இதெல்லாம் யார் கட்டுறது இப்படி படுத்துக்கிட்டீங்கன்னா அப்படின்னு கேட்கறாடா. என்ன பண்றதுனே ஒண்ணுமே புரியலடா. பத்தாவதுக்கு ஸ்கூல் ஃபீஸு, என் புள்ள வேற பெரிய ஆளாயிட்டு இருக்குது, கல்யாணத்துக்கு நகை நட்டு பண்ணணும், அதை இதுன்னு போட்டுட்டு என்ன டார்ச்சர் பண்றாடா. வீட்டுக்கு போறக்கே எனக்கு பிடிக்கலடா மாப்பிள்ள, என்ன பண்றதுனே தெரியல, ஒரே ஃபீலிங்கா இருக்குதுடா. அதனாலதான் வந்து இப்படி உட்காந்துருக்கிறேன்டா.
என்னண்ணா இத்தனை கொடுமையை அனுபவிச்சுட்டு இருக்கியாண்ணா? எனக்கு அதே கொடுமை தானா. நீனாச்சும் கூலி வேலைக்கு போறனா, நான் வருஷம் முந்நூத்தி அறுபத்தஞ்சு நாள் வேலைக்கு போறேனா, பகல் ஷிஃப்ட்டு நைட் ஷிஃப்ட்டுன்னு மாறி மாறி போயிட்டு இருக்கிறேன். அப்பயுமே எனக்கு அந்த நிம்மதி இல்லைண்ணா.
அடா அவளை ஏன்டா, போன வாரம் ஒரு சம்பவம் நடந்தது. வார வாரம் ஞாயிற்றுக்கிழமை விளையாட போறோம்ல, ஞாயிற்றுக்கிழமை விளையாட போறதுக்கு திங்கக்கிழமையே பர்மிஷன் கேட்க வேண்டியதா இருக்குதுடா. அவ என்னங்கிறா தெரியுமா, நீ இப்ப விளையாண்டு என்ன சச்சின் டெண்டுல்கராவா ஆக போற அப்படிங்கிறாடா. பசங்க பிள்ளைகளுக்கு நீ படிப்பு செலவுக்கு நீ வேலைக்கு போ ஞாயிற்றுக்கிழமை கூட அப்படிங்கிறாடா. நான் என்னடா பண்றது, அவளைய வாரத்துல நாலு நாளைக்கு தானே வேலைக்கு போற, ரெண்டு நாள் வீட்டுல இருக்கில்ல, இந்த துணியெல்லாம் துவைச்சு வைக்கிறாடா. நானும் போய் பார்த்தேன்டா, வைக்க புல்லு போற மாதிரி குமிச்சு வச்சிருக்கிறாடா. சரி போனா போச்சாதுன்ட்டு போய் துவைச்சேன்டா. ஒரு பொடி பையன்டா அவன் வந்து, அண்ணே நீங்க போட்டுக்கிற துணியெல்லாம் நீங்க தான் துவைப்பீங்களா, அக்கா துவைக்க மாட்டாங்களான்னு நக்கல் பண்றான்டா. எனக்கு சங்கடமா போச்சுடா.
ஆனா எனக்கும் அதே பிரச்சனை தானா. நம்ம டீம்ல நான் நம்பர் ஒன் பவுலராக இருந்தேன், நீயும் நம்பர் ஒன் பேட்ஸ்மேனாக இருந்த. உனக்கு ஞாபகம் இருக்கானா? ஓடானில் நான் பவுலிங் போட்டு பைஸே தொலைச்சிருக்கேனா, எத்தனை போல்டு பண்ணியிருப்பேன். இன்னைக்கு வந்து நான் விளையாடாம போல்ட் ஆயிட்டு இருக்கேனா, ஒரு கை உடஞ்ச மாதிரி இருக்குண்ணா. நம்ம நிம்மதியை விளையாடாத காரணமே நம்ம பொண்டாட்டிக்கு தானா.
அதே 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 தாண்டா தம்பி, அதே தாண்டா. நான் மட்டும் என்னடா அடிக்கிற சாட்டு அப்படியே ஆலக்கொட்டாய் தாண்டி போச்சுடா, பந்தே தொலைஞ்சிருச்சுன்னு சொன்னானுங்கடா. இன்னைக்கு நான் ஆட்டுச்சாலைக்கு பக்கத்துல கூட அடிக்க முடியலடா. அந்த அளவுக்கு நம்மளை முடிச்சு விட்டுட்டானுங்களடா விளையாடுறதுக்கு இல்லாம. எவ்வளவு ஒரு ஃபீலிங்கா இருக்கு தெரியுமாடா. நல்லா தண்ணி ஓட்டுட்டு என்ஜாய் பண்ணிட்டு ஜாலியா இருக்கிறானுங்க. அவனுங்க பொண்டாட்டி எல்லாம் பயந்துகிட்டு புருஷங்கிட்ட பயந்துகிட்டு இருக்கிறாளுங்கடா. நம்ம தண்ணியும் போடுறது இல்ல, வாரத்துல ஒரு நாள் விளையாடுறதுக்கு போறோம், அதுக்கும் முட்டுக்கட்டையை போட்டுட்டு நம்மள விளையாடுறதுக்கு இல்லாம இப்படி பண்றாளுங்களேடா. என்னதான் பண்றது, கேட்டா வயசான கிழவனுக்கு விளையாட்டு முக்கியமா அப்படிங்கிறாளுங்கடா. நீ தாண்டா சொல்லணும் இதுக்கு ஒரு அர்த்தத்தை. ஐயோ
நான் அதுக்கு தானே கடைசி வரைக்கும் பெற்றவங்களோடய இருந்திருக்கணும், இந்த கல்யாணமே பண்ணிடக்கூடாதுண்ணா. இப்படித்தானா போன வாரம் எங்கள் ஊருக்கு போனேன், எங்கள் அம்மா அந்த வயசுல எனக்கு சாப்பாடு ஊட்டி தலைக்கு எண்ணெயெல்லாம் வச்சு விட்றாங்கண்ணா. உண்மையால
டே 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 தம்பி டேய் அழுகாதடா, நீ அழுதா எனக்கு அழுக வருதுடா டே. ஏன்னாடா உலகத்திலே அதிக பாசம் கொண்டவங்க யாருன்னா பெத்த தாய் மட்டும்தான்டா, யாருக்குமே ஈடாகாதடா, அழுகாத விடு.
சாரி, நான் கொஞ்சம் எமோஷன் ஆகிட்டேன். போன வாரம் இப்படி தானே சொல்லாமல் சொல்லாமல் விளையாட போனேன். சாப்பாடு கூட ஆக்கலாம், வெறும் வயித்தோட தானே படுத்தினேன். சத்தியமாக சொல்கிறேண்ணா, உண்மையான அன்பு கொண்டவங்க பெற்றவங்க தானே, யாரும் வேற யாரும் கிடையாதுண்ணா.
அதுக்கு தான்டா தம்பி பெத்த தாயை பற்றி நிறைய பேர் பாட்டு எழுதியிருக்காங்க. அதில் ஒரு ரெண்டு லைன் பாடுறேன் பாரு, உனக்கு மனசு கொஞ்சம் நிம்மதியாக இருக்கு. பெத்த மனசு சுத்தத்திலும் சுத்தமாடா, பிள்ளை மனசு பித்தத்திலும் பித்தமாடா, பெத்த தாயி சாமிக்கு மேலதா, எந்த தாயும் அவ சாமிக்கு மேலதா. வெறுங்கைய வீசிக்கிட்டு விறகு பொறுக்கி வந்து அயராயிரவா பகலா உழைச்சதும், கருது பொறுக்கி வந்து சாதம் ஊட்டி விட்டு பசியே தெரியா மகனா வளர்த்ததும், பெத்த தாயும் அவ சாமிக்கு மேலதா. நான் முடியலடா தம்பி. இந்த பாட்டெல்லாம் எப்படி பாடிருக்காங்க தெரியுமா? பெத்த தாய் அன்பா இருக்கிறனால தான் இந்த மாதிரி பாட்டெல்லாம் பாடியிருக்காங்க.
நான் அந்த பாட்டு பாடுறப்ப எனக்கு எங்கள் அம்மா ஞாபகம் தானே வந்தது. நானும் ஒரு பாட்டு பாடுறேன்னா, ஆசைப்பட்ட எல்லாத்தையும் காசு இருந்தா வாங்கலாம், அம்மாவை வாங்க முடியுமா? நீயும் அம்மாவை வாங்க முடியுமா? ஆயிரம் உறவு வந்து தேடி வந்து நின்னாலும் தாய் போலே தாங்க முடியுமா? இந்த பாட்டுனா, இந்த பாட்டோட வரிகள் அவ்வளோ அருமையாக இருக்குண்ணா. இதுலேருந்து நான் எல்லாத்துக்கும் சொல்கிறது என்னென்னா, பெற்றவங்களை இப்போ கவனிக்கலனாலையும் பரவாயில்ல, கடைசி காலத்தில் அவங்கள கை விட்டுறாதீங்க.
ஏயா நானும் பார்த்துட்டு இருக்க, அப்பாயை உடச்சு ஒப்பாரி வச்சுட்டு இருக்கிறீங்க, பொண்டாட்டி பத்தி தப்பு தப்பா பேசிட்டு இருக்கிறீங்க. தாய்க்கு அப்புறம் தாருன்னு சும்மாயா சொல்லியிருக்காங்க. அம்மா அடிச்சா ஏத்துக்கிறீங்க, அதே பொண்டாட்டி சத்தம் போட்டா ஏத்துக்க மாட்டீங்களா? என்ன கேட்கற காலி நினைச்சீங்களா?
டேய் பேசாம போயிடுறா, குறவலை கடிச்சு துப்பிடுவேன். பாரு நாங்களே கடுப்புல இருக்கிறோம் ரெண்டு பேரும். இப்பதானே கல்யாணம் பண்ணிக்கிற, இனிமேல் தான் டார்ச்சர் ஆரம்பிக்கும். அப்ப அனுபவிச்சுட்டு வந்து எங்கள்கிட்ட சொல்லு. போடுற மொத.
Over one month later.
அண்ணே என்ன மன்னிச்சிருங்கண்ணே, நீங்க சொன்ன மாதிரியே பொண்டாட்டி தொல்லை தாங்க முடியலண்ணே. போனு ஃப்ரெண்டு கிட்ட பேசிட்டு இருந்தா யாருகிட்ட பேசிட்டு இருக்கேன்னு டார்ச்சர் மேல டார்ச்சர் பண்றானே. போன வாரம் வெள்ளை கோயில் விளையாட போயிட்டேன், அஞ்சு நிமிஷத்துல வரேன்னு சொல்றானே. என்னை காப்பாத்துனே, என்னை மன்னிச்சிருனே, இன்னில இருந்து உங்க கட்சியில என்னையும் சேர்த்திக்கினே.
அன்னைக்கே நாங்கள் படித்து படிச்சு சொன்னோம், உனக்கெல்லாம் பட்டாதாண்டா புத்தி வரும்.
இந்த பொம்பளையோட குணமே இப்படித்தாண்டா. சரி வா போலாம் வா, இதெல்லாம் மறக்கறக்கு ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போற வா.
அப்படி எங்கனா கூட்டிட்டு போக போற?
இந்த சோகத்தை மறக்கிற கவர்மெண்டே ஒரு கடையை கண்டுபிடிச்சிருக்குதுடா. இப்போ நம்ம அங்கே தாண்டா போக போகிறோம்.
நூறு மில்லிய அடிச்சா போதை இல்லையே, நூற தாண்டுனா நடக்க பாதை இல்லையே.